நிறைய பேருக்கு உடல்ல இந்த பிரச்சனை இருக்குங்க. எனக்கு அதிகமாக ஸ்வெட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்னும் ஒரு சிலருக்கு என்னன்னா, எனக்கு யூரின் போனால் ரொம்ப ஸ்மெல் வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, அடிக்கடி நான் மோஷன் போகிறேன், மோஷன் போகும்போதும் எனக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, அடிக்கடி கேஸ் ட்ரபிள் வருது, காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க, ரொம்ப பேட் ஸ்மெல் வருது. இதை தாண்டி பேசும்போதும் எனக்கு வந்து பேட் ஸ்மெல் வருது, ஸ்வெட் வந்தாலும் அதிகமாக எனக்கு வியர்வையிலுமே ரொம்ப துர்நாற்றம் வர மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணமாக இருப்பது நம்ம உடலில் இந்த மாதிரி நிறைய கழிவுகள் சேர்ந்துருக்கிறது தான் ஒரு காரணமா, இல்லை அடிக்கடி இந்த மாதிரி பேசும்போதே எனக்கு வந்து பேட் ஆர்டர் வருது, பேட் ப்ரீத் இருக்கே, இது என்ன பண்ணலாம்? ஸோ அடிக்கடி எனக்கு மோஷன் போனாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது, யூரின் போனாலும் ஸ்மெல் வருது, இதுக்கு என்னதாங்க? இதுக்காகவே சில மூலிகைகளை நம்ம எடுத்து வச்சுருப்போம். அந்த மூலிகைகளை சரியான நேரத்தில் சரியான அளவில் நம்ம பயன்படுத்தும் போது கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக உங்களுடைய குடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு, சக்தி வாய்ந்ததாக இருப்பதற்கு என்ன பண்ணணும்? சலைவாவோட மென்று அதை விழுங்கிக்கிட்டே வரணும். ஸோ டெய்லி ஒரு ஒரு உருண்டை நீங்கள் கொடுத்தா கூட போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இதை வாயில் போட்டு விழுங்கிக்கிட்டே வரும்போது அந்த அதிகமாக நம்மளுடைய கட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ பெரியவர்கள் அப்படின்னா நெல்லிக்காய் சைஸ் இந்த உருண்டையை எடுத்துக்கலாம். டெய்லி ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது கட் ஹெல்த்துக்கு இதில் வந்து நல்ல ஃபைபர் இருக்குது. வணக்கம், நான் Dr.Nithya siddha ஃபிசிஷியன். நிறைய பேருக்கு உடலில் இந்த பிரச்சனை இருக்குங்க. எனக்கு அதிகமாக ஸ்வெட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்னும் ஒரு சிலருக்கு என்னென்னா, எனக்கு யூரின் போனால் ரொம்ப ஸ்மெல் வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, அடிக்கடி நான் மோஷன் போகிறேன், மோஷன் போகும்போதும் எனக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, அடிக்கடி கேஸ் ட்ரபிள் வருது, காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க, ரொம்ப பேட் ஸ்மெல் வருது. இதை தாண்டி பேசும்போதும் எனக்கு வந்து பேட் ஸ்மெல் வருது, ஸ்வெட் வந்தாலும் அதிகமாக எனக்கு வியர்வையிலுமே ரொம்ப துர்நாற்றம் வர மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணமாக இருப்பது என்ன? இப்போ நம்ம உடலில் இந்த மாதிரி நிறைய கழிவுகள் சேர்ந்துருக்கிறது தான் ஒரு காரணமா, இல்லை அடிக்கடி இந்த மாதிரி பேசும்போதே எனக்கு வந்து பேட் ஆர்டர் வருது, பேட் ப்ரீத் இருக்கே, இது என்ன பண்ணலாம்? ஸோ அடிக்கடி எனக்கு மோஷன் போனாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது, யூரின் போனாலும் ஸ்மெல் வருது, இதுக்கு என்னதாங்க காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கட் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ செரிமான சக்தி நல்லா இருந்தால் மட்டும்தான் உடலில் கழிவுகளின் தேக்கம் அப்படின்றது இல்லாமல் இருக்கும். ஸோ இதனால தான் நம்மளுடைய சித்தர்கள் நமக்கு சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, குடல் ஆரோக்கியமே உடல் ஆரோக்கியம். ஸோ எந்த ஒரு மெடிசன் நம்ம எடுத்தாலும் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சித்தர்கள் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கம் பண்ணிட்டு மெடிசன்ஸ் எடுக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும்.
உதாரணத்துக்கு வாதம் தொடர்பான வலிகளாக இருந்தாலும், சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும், நாட்பட்ட க்ரானிக் ஸ்கின் டிசீஸ்லாம் இருக்குது அப்படின்னா ஸோ அதை நம்ம சரி செய்கிறதுக்கும் நமக்கு கட் ஹெல்த் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதுக்காகவே சில மூலிகைகளை நம்ம எடுத்து வச்சுருப்போம். அந்த மூலிகைகளை சரியான நேரத்தில் சரியான அளவில் நம்ம பயன்படுத்தும் போது கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக உங்களுடைய குடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு, சக்தி வாய்ந்ததாக இருப்பதற்கு என்ன பண்ணலான்னா, ஸோ இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் ஃபுட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது புளித்த உணவில் இருக்கக்கூடிய good bacterias. So good bacterias நம்ம உடலில் இருக்க இருக்க உடலும் உங்களுக்கு புத்துணர்வாக இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகுது, ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்குது, பேசும்போது ஒரு பேட் ஓடர், கான்ஸ்டிபேஷன் வேறு இருக்குது, அடிக்கடி டென்ஷன், டிப்ரெஷன், மூட் ஸ்விங் இந்த மாதிரி இருக்கா? ஸோ உங்களுக்கு கட் ஹெல்த் நார்மலாக இல்லை அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போளுடைய அப்போ உங்களுடைய அந்த கட் ஹெல்த் நார்மலாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ப்ரோபயோட்டிக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த குட் பாக்டீரியாஸ் நல்லா ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா வயிறு நல்லா கூலாக அதோட ஆக்ஷனை வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம கட் ஹெல்த்தில் ஏதாவது மாற்றம் நடக்குது, டைஜஷன் சரியாக இல்லை அப்படின்னா உடனே டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். காலைல சாப்பிட்ட உணவு இன்னும் செரிக்காமல் இருந்ததுன்னா நம்மளுடைய டென்ஷன் லெவல் இன்னும் அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது நமக்கு ப்ராப்ளம், ஐபிஎஸ் மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த ஐபிஎஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஆகணும்னாலும் ரெகுலராக நம்மளுடைய ஃபுட்டை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஃபுட் எடுக்கும்போது கட் ஹெல்த் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரெகுலராக நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸ் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளுடைய மைண்ட் செட்டை தீர்மானிக்கக்கூடியதும் இதுதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ரெகுலராக நம்ம சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கட்டும், நம்ம நம்ம லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ஸோ கட் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் தர மாதிரி இருக்கணும். ஸோ ரெகுலராக அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கட் ஹெல்த் மெயின்டைன் ஆகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவை நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டுட்டு வரணும். தயிர் சாப்பிட்றது, வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிட்றது, அதுக்கப்புறம் பழைய சாதம், அதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்த உணவுகள், இது எல்லாமே சாப்பிடும்போது உங்கள் கட் ஹெல்த் கரெக்டாக மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி இன்னும் சில விஷயங்களும் இருக்குது. ஸோ நம்மளுடைய பிளட்டில் வந்து டாக்ஸின்ஸ் இருக்கும்போது அதை பியூரிஃபை பண்ணுறதுக்கான சில மூலிகைகள், அந்த மூலிகைகள் பிளட்டை பியூரிஃபை பண்ணுறது மட்டும் இல்லாமல் கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சில மூலிகைகள் தான் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா சோம்பு. ஸோ இந்த பெருஞ்சீரகத்தை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். டெய்லி ரெகுலராக என்ன பண்ணலான்னா இந்த பெருஞ்சீரகத்தை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ பெருஞ்சீரகத்தை பவுடர் பண்ணி எடுத்துக்கும் போது இதனோட சேர்த்து சாப்பிடக்கூடிய சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இந்த பெருஞ்சீரகம், சோம்பு கட் ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸ்வெட்டில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வருது, பேசும்போது பேட் ப்ரீத் வருது, அடிக்கடி கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வருது, காற்று பிரிதல் பிரச்சனையும் இருக்குன்னு சொன்னீங்கன்னா சோம்பு. ஸோ இந்த சோம்பு வந்து லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதனோட சோம்பு இருக்கு இல்லைங்களா, நூறு கிராம் சோம்புனா இருபது கிராம் ஓமம் எடுத்துக்கோங்க, இருபது கிராம் சீரகம் எடுத்துக்கணும். ஸோ இதையும் லேசாக வறுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த பவுடரை நம்ம என்ன பண்ணணும்னா குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இதனோட வெல்லம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகள் மாதிரி கொடுக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகள் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கும்போது ஒரு சுண்டைக்காய் அளவு சின்ன உருண்டையை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வாயில் போட்டு சலைவாவோட மென்று அதை விழுங்கிக்கிட்டே வரணும். ஸோ டெய்லி ஒரு ஒரு உருண்டை நீங்கள் கொடுத்தா கூட போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இதை வாயில் போட்டு விழுங்கிக்கிட்டே வரும்போது அந்த அதிகமாக நம்மளுடைய கட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ பெரியவர்கள் அப்படின்னா நெல்லிக்காய் சைஸ் இந்த உருண்டையை எடுத்துக்கலாம். டெய்லி ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது கட் ஹெல்த்துக்கு இதில் வந்து நல்ல ஃபைபர் இருக்குது. ஸோ அந்த ஃபைபர் சரியாகிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதுக்கப்புறம் வேறு என்ன மாதிரியான உணவு எடுத்தால் கட் ஹெல்த் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ உணவு வந்து சிறுதானிய உணவு ரொம்ப முக்கியம். அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பேதி மருந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதை வந்து நம்ம ரெகுலராக பண்ணிக்கணும். முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறது இம்பார்ட்டண்ட். ஸோ கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு தொந்தரவு இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறது தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ கான்ஸ்டிபேஷன் இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அடிக்கடி நெஞ்செரிச்சல், ஏப்பம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ கான்ஸ்டிபேஷனை நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் கட் ஹெல்த் மெயின்டைன் ஆகும்னு சொல்லலாம். இதுக்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா கீரை வகைகள். ஸோ கீரை வகைகளை உணவில் நிறைய சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் சுண்டை வற்றல் சூரணம் இருக்குங்க. இது வந்து கட் ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதிகமான வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குங்க, வேர்வை வந்தாலும் சரி, யூரின் போனாலும் சரி, பேசினாலும் சரி. ஸோ அதுக்கு வந்து சுண்டை வற்றல் சூரணம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை மோரில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி கட் ஹெல்த்தும் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு குடலோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்காக சில சித்த மருந்துகளை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.